அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது twelfth standard Tamil book unit ஃபைவ்ல இருக்க புக் பேக் கொஸ்டின் ஆன்சர்ஸ். ஓகேங்களா? நிறைய பேர் இந்த வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் போட்டிருந்தீங்க. அதனால் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போட முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக மேக் பண்ணி இன்றைக்கி வந்து வீடியோவாக போட்டாச்சு. திரைப்படத்தில் கதையும் சொல்லலாம் என்பதை முதன் முதலில் நிகழ்த்தி காட்டியவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் மிலி அப்படின்றவர் தான். மனித குலத்திற்கு தேவை போர் அல்ல, நல்லுணர்வும் அன்பும் தான் என்பதை மையக்கருவாக கொண்ட சார்லி சாப்ளினுடைய திரைப்படம் the great dictator. இந்த தான் ஆன்சர். மாசி திங்களில் நிகழும் விழாவாக மயிலை பதி பதிகம் சுட்டுவது திருவாதிரை விழா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார், இதை உணர்த்தும் பண்பு அப்படின்றது முரண் பண்பு. உள்ள ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஆப்போசிட்டாக பேசுறது முரணாக இருக்கிறது அப்படின்னு தான் அர்த்தம். நேர்மறைன்னா அப்படியே பாசிட்டிவாக பேசுறது. தயக்க பண்பு அப்படின்றது தயங்கி தயங்கி பேசுறது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வாளால் அறுத்து சுடினும் அப்படின்றதுல என்ன விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா மருத்துவம். நெக்ஸ்ட் குருவினா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பின்னணி இசை படத்தின் காட்சியமைப்புக்கு எவ்வாறு உயிரூட்டும் சான்று தருக. இப்படி ஒரு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா நான் புக்கில் இருக்கிறத தான் படித்து எழுதுவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக தப்பு தான். இப்போது எவ்வளோ படம் இருக்குது, ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம எவ்வளோ மீம்ஸ் பார்க்குறோம். ஒரு முக்கியமான ஒரு சீன் பின் பேக்ரவுண்டில் அப்படி ரொம்ப அப்படி வெறித்தனமான ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் போகும்போது நம்மளை அறியாமல் நாமளே வந்து ஐயோ அந்த சீன் மாதிரி வராதுடா அப்படின்னும். இப்போ அதே சீனில் பேக்ரவுண்டில் வின்னர் படத்தில் வர வடிவேலோட காமெடி போட்டால் அந்த சீனே மாறிடும். ஸோ பேக்ரவுண்ட் மியூசிக் ஒரு படத்துக்கு எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்றது நம்மளால் ஓனாகவே எழுத முடியும் எனக்கு தெரிஞ்சு. பட் இருந்தாலும் இந்த இதில் மார்க் பண்ணி வச்சுருக்கேன், நான் சொல்கிறேன். பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் அண்ட் நைனில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒலி குறிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. நான் பிளாக் ரெட்டில் மார்க் பண்ணியிருக்கேன். பின்னணி இசை ஒரு திரைப்படத்தின் உணர்வுகளை வெளிக்கொண்டு வர உதவும் மற்றொரு கலை. ஆக்சுவலாக அது குருவினால் கேட்டிருக்காங்க. நீங்கள் நாலு லைன் எழுதுனா போதும், பட் அவங்க அதில் மென்ஷன் பண்ணி கேட்டிருக்காங்க நமக்கு சான்றோடு தருகன்னு சொல்லிட்டு. இங்கே எடுத்துக்காட்டாக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 சீன் வந்து போட்டிருக்காங்க. கதாநாயகி ஜன்னல் வழியே தலையை நீட்டி வெளியே திரும் ஒரு காட்சியை விரித்து பார்க்கிறாள் அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு தெருவெல்லாம் காட்ட மாட்டாங்க. அந்த அவங்க எதை பார்க்குறாங்களோ அதை மட்டும் காட்டுவாங்க. இப்போ அது அதை வச்சு ஒரு சீன் மாதிரி சினாரியோ மாதிரி இங்கே க்ரியேட் பண்ணி இங்கே போட்டிருக்காங்க. ஸோ நம்ம இதை தான் எடுத்துக்காட்டாக எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, நமக்கு பிடிச்ச படம் எவ்வளவோ படம் இருக்குது, அதில் அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் அந்த இடத்துல எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கு அப்படின்றத நம்ம தாராளமாக எழுதலாம். கண்டிப்பாக மார்க் கொடுப்பாங்க. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கூட சொல்கிறேன். இந்த விக்ரம் படம், இப்போ டூ கே கிட்ஸ் எல்லாமே விக்ரம் படம் பார்த்துருப்பீங்க.
அந்த விக்ரம் படத்தில் அந்த மாஸ்க் ரிமூவ் பண்ணும் போது ஒரு பேக்ரவுண்ட் சீன் ஒன்று வரும். அந்த சீன் வந்து எப்படிப்பட்ட ஒரு இம்பேக்டை வந்து ரிலீஸ் பண்ணுச்சு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். எத்தனை தடவை பார்த்தாலும் அந்த சீன் அப்படியே ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி ஒரு ஒரு செம்ம ஃபீல் கொடுக்கும். ஸோ இதுதான் வந்து அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் அப்படின்றது ஒரு ஒரு காட்சிக்கு எவ்வளோ முக்கியமானது அப்படின்றத நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி எழுதுறது. உங்கள் எல்லாருக்குமே தெரியணுன்றதுக்காக விக்ரம் படத்தை சொன்னேன், ஓகேங்களா? அதே போல் லியோ சொல்லலாம். அந்த திரை தீ பிடிக்கும் பாட்டு வர தலை மர்ஸ் சாரி அது என்ன படம், ஐயோ அவங்க எல்லாருமே கூட ஒரு மாலில் மாட்டிப்பாங்களே, விஜய் படம், அதுவும் சொல்லலாம். நிறைய இருக்குது அது போல். ஓகே, நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, மருத்துவத்தில் மருந்துடன் அன்பும் நம்பிக்கையும் ஆற்றும் பங்கினை எழுதுக. பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டீனில் இருக்குது. ஆக்சுவலாக இதை வந்து டென்த்தில் வந்து நீங்கள் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு மருத்துவர் வந்து நம்மளை குத்த போகிறாரு, கிழிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஏன்? அவர் நமக்கு நல்லது தான் செய்ய போகிறாரு, அதுதான். அதே போல் தான் இறைவன் மேலே நான் வச்சுருக்க நன் அன்பு, என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்தினாலும் எனக்கு அது நல்லது தான் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். இந்த மாதிரி ஒரு மீனிங்கை இங்கே கொடுக்குது. பாடலின் பொருள் எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, களி விழா ஒளி விழா விளக்கம் தருக. பேஜ் நம்பர் ட்ரிபிள் ஒன்னில் இருக்குது. களி ஒன்றும் இல்லை, இந்த பொருள் தருகலை நான் இங்கே மார்க் பண்ணியிருக்கேன்ல. களி விழா அப்படின்னா எழுச்சி தரும் விழா, ஒளி விழா அப்படின்னா ஆரவார விழா. இல்லை எழுதுனா போதும், குருவினால தான் இருக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, தர்மமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேடே அப்படின்னு சொல்கிற பதவுரை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் அண்ட் டுவெல்ல இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா, அறம் செய்வார் நிறந்திருக்கும் சென்னையில் கந்த கோட்டத்து திருக்கோவிலில் எழுந்தருளியும் கந்தவேலே. ஆக்சுவலாக அந்த லைனுக்கு என்ன மீனிங் அப்படின்றது தான் கேட்டிருக்காங்க. நம்ம இதை எழுதுனா போதும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா சிறுவினாக்குள்ளே போகுது. Siruvina page number first question, திரைப்படத்தின் காட்சி ஆற்றலை எடுத்துக்காட்டுடன் புலப்படுத்துக. புலப்படுத்த சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் எழுதுகிற ஆன்சரை பார்க்கும் போதே அவங்களுக்கு அந்த சீன் வந்துட்டு போகணும். அது பேர் தான் புலப்படுத்துறது. பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் அண்ட் செவனில் இருக்குது. பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் அண்ட் செவனில் நம்ம தேட வேண்டிய கஷ்டமே இல்லை. காட்சி ஆற்றல் நான் அவங்களே ஒரு சப்டாபிக் போட்டு கொடுத்துட்டாங்க. காட்சி அப்படின்றது கதை நகருக்கு ஏற்ற மாதிரி. இப்போ இங்கே வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இங்கே ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, பட் இது ஃபுல்லாகவே நீங்கள் எழுதணும். அதையும் நான் சொல்லிடுறேன். இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக எழுதணும், ஓகேங்களா? இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி இது வரைக்கும் முடியுது, நெக்ஸ்ட் பேஜ் வரைக்கும் போகுது. பட் இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னா, முதல்ல காட்சி ஆற்றல் என்ன என்ன அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் எக்ஸாம்பிள்குள்ளே போகும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு சீன், அந்த சீனுக்குள்ளே என்னென்ன இருக்குது. நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், உங்களுக்கு ஈஸியாக கேட்ச் ஆகுதான்னு சொல்லிட்டு பாருங்கள். ஏதாவது ஒரு ஃபேமஸான படம் சொல்லணுமே. சரி ஓகே, ஏதோ ஒரு ஃபேமஸான படம் நான் சொல்கிறேன்.
சீதாராமன் எடுத்துக்கலாம். சீதாராமனில் இங்கே வந்து லெட்டர் படிப்பாங்க. லெட்டர் படிக்க படிச்சுட்டே இருக்கும் போது அவங்களுக்கு அந்த பழைய நினைவுகள்லாம் ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். ஒரு லெட்டர் படிச்சுட்டு பாதி சீன்லேயே என்ன ஆகிடும்னா, அந்த லெட்டர் அவங்க படிச்சுட்டே இருக்கும்போது அவங்க அழுவாங்க. ஓகேங்களா? டக்குன்னு ராம் வந்து படிக்கிற மாதிரி காட்டுவாங்க. ஸோ இதுதான் காட்சி நகர்வு. இப்போ இங்கே ஒன்று விஷயம் நடந்துகிட்டே இருக்கும், இந்த விஷயத்த வேறு ஒரு இதை இதோட எடுத்துகிட்டு போய் கனெக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவரே வந்து அந்த லெட்டர் படிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவங்களால அந்த லெட்டர் படிக்க முடியாது, அவங்களால அதை தாங்க முடியாது. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவரே பேசுகிற மாதிரி இருக்கும், அவரே வந்து நேரில் பேசுகிற மாதிரி ஒரு சீன் எடுத்துகிட்டு வந்து காமிப்பாங்க. இதெல்லாம் முடிஞ்சோடனே அதுக்கப்புறம் அவங்க வந்து அதுக்கான ஜஸ்டிஸ் வந்து போய் கேட்பாங்க. ஸோ இது பேர் தான் காட்சி நகர்வு. அப்படியே அடுத்தடுத்த சீனுக்குள்ளே ஒரு ஒரு சீனை அதை நம்ம பார்க்கும் போது நம்மளை அறியாமல் நம்ம அறி அழுவோம். சரிங்களா? இப்போ சீதாராமன் படம்லாம் பார்க்கும்போது எத்தனை பேர் அழுதாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. நம்ம ஏன் அழுகிறோம்? நம்ம வந்து அதுக்குள்ளே போயிடுறோம், அந்த காட்சிக்குள்ளேயே போய் பார்க்குறனால நம்மளை மீறி நமக்கு வந்து அழுவு வருது. இது பேர் தான் வந்து காட்சி அமைப்பு. இப்படி தான் வந்து ஒரு சீன் அப்படின்றத வச்சு மக்களை வந்து கவரணும் அப்படின்ற மாதிரி. ஸோ இதுக்கு நான் சொன்ன மாதிரி தான் இந்த பாயிண்ட்ஸ் வந்து ஃபுல்லாக எழுதுங்க, அப்போ தான் மார்க் கொடுப்பாங்க. ஏன்னா சிறுவினால இருக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ராமலிங்க அடிகள் கந்தவேலிடம் எத்தகையோர் உறவு வேண்டும் என கேட்டார். ஸோ கொஸ்டின் யாரை மாதிரி ஒரு உறவு வேணும்னு தான் கேட்டார். சரிங்களா? Page number hundred and twelve இருக்குது. அதாவது இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். இங்கேருந்து குளிர்ந்த முகத்தோற்றத்துடைய தூய மாணிக்கமணியை அங்கிருந்து உத்தமர் உறவு வேண்டும் அப்படின்றது வரைக்கும் தான் ஆன்சரே இருக்குது. ஆனால் இது சிறுவினால் இருக்குது அப்படின்றனால நம்ம இன்னும் கொஞ்சம் பாயிண்ட்ஸ் கொடுத்து தான் ஆகணும். உள்ளத்தில் ஒன்றும் புறத்தில் ஒன்றுமாக பேசும் வஞ்சகர்த்தம் உறவு என்னை பத பற்றாதவாறு காக்க வேண்டும். அதுலேருந்து நம்ம எனக்கு அருள வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்களே. இது வரைக்கும் ஒரு ஒரு ஃபுல் ஸ்டாப்பையும் ஒரு ஒரு பாயிண்ட்டாக போட்டு ஒரு பெரிய பேராகிராஃப் மாதிரி காமிச்சு எழுதுங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, பங்குனி உத்திர திருவிழா நடைபெற்ற முறையை திருஞான சம்பந்தர் எவ்வாறு பதிவு செய்கிறார்? Page number hundred and fifteen. இதில் வந்து இதுக்கு பாடல் பொருள் மட்டும் எழுதுனா போதும். பட் பாடல் பொருள் நாலே லைன் தான் இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த பாடலையும் சேர்த்து எழுதணும். சரிங்களா? பாடலையும் சேர்த்து எழுதிட்டு திருஞான சம்பந்தர்னு எழுதிட்டு அதுக்கப்புறம் இந்த பாடலின் பொருள், அதாவது தனித்தனி லைனாக எழுதுங்க. எப்படி எழுதணும்னா இதை ஒரு பாயிண்ட்டாக எழுதுங்க. இந்த ஃபஸ்ட்டு ஐயோ சாரி இந்த ஃபஸ்ட்டு ஃபுல் ஸ்டாப் இருக்குல்ல அதை ஒரு பாயிண்ட்டாக எழுதுங்க. செகண்ட் ஃபுல் ஸ்டாப் ஒரு பாயிண்ட்டாக எழுதுங்க. அப்படி ஒரு ஒரு பாயிண்ட்டாக எழுதுனீங்க அப்படின்னா இது கவர் ஆகிடும். இதில் கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா இது நமக்கு நெடுவினாலேயும் கேட்டிருக்காங்க. அது நம்ம இன்னும் எலாபரேட் பண்ணி எழுதணும். அது எப்படின்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, மாளாத காதல் நோயாளன் போல் என்னும் தொடரில் உள்ள உவமையை சுட்டும் செய்தி. அது அதே தான் அந்த பெருமாள் திருமொழி, அந்த நம்ம வந்து பாடல் வரிகள்னு சொல்லி எழுதிட்டு இதை எழுதிடணும். மாளாத காதல் நோயாளன் போல் இதை எழுதிட்டு இதுக்கான பொருள், அந்த பாடல் பொருளை அப்படியே எழுதுனா போதும், ஆன்சர் தான். நெக்ஸ்ட் நெடுவினா பார்க்கலாம். நெடுவினா திரைப்படத்துயர் திரைப்படத்துறை என்பது ஆயிரம் பேரை காப்பாற்றும் தொழிலா அல்லது கலைகளின் சங்கமா அப்படின்னு சொல்லிட்டு பட் பட்டிமன்றம் போல் ரெண்டு தலைப்பு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம எலாபரேட் பண்ணி எழுதணும். இதுக்கு வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன், அது உங்களுக்கு ஓகேவான்னு பாருங்கள். Page number hundred and six எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸில் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் இருக்குது. அந்த பாக்ஸ் தான் நீங்கள் முன்னுரையாகவே எழுத போகிறீங்க. ஓகேங்களா? இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா, இதில் நிறைய siruvina kuruvina ஆல்ரெடி நீங்கள் படிச்சிருப்பீங்க. இந்த திரைப்படத்துறை அப்படின்றது ஒரு சப்டாப்பிக்காக எடுத்துக்கோங்க. காட்சியின் ஆற்றல் அப்படின்றது சப்டாப்பிக்காக எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த ஒலிக்குறிப்பு, இது சப்டாப்பிக்காக எடுத்துக்கோங்க. ஒலிக்குறிப்புக்கு எக்ஸாம்பிள்லாம் எழுத தேவையில்லை. அண்ட் மெயினான விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே தெரியுமான்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பாக்ஸ் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக அதில் இருக்க பாயிண்ட்ஸ் நீங்கள் வந்து கொடுத்தே ஆகணும், வேறு ஆப்ஷனே உங்களுக்கு கிடையாது. அதுக்கப்புறமா நல்ல திரைப்படம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பா ஒரு பாயிண்ட் இருக்குல்ல, அதை எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த முடிவுரை எங்கே எழுதுறீங்க அப்படின்னா, வெற்றி பெறும் எல்லா திரைப்படங்களும் நல்ல திரைப்படங்கள் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செய்ய முடியாது. இந்த ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்களா, இதை நீங்கள் முடிவுரையாக எழுதிக்கோங்க. இதுக்குள்ளேயே வந்து அது ஒரு கலையா இல்லை வந்து அது ஒரு டைம் பாஸ் பண்ணுற ஒரு விஷயமா அப்படின்ற பாயிண்ட்ஸ் எல்லாம் இதுக்குள்ளேயே அடங்கிடுது. இல்லை வேறு மாதிரி எங்கள் ஸ்கூலில் மார்க் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா ஓகே, நோ ப்ராப்ளம், நீங்கள் அதையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் ஸ்கூலில் என்ன கொடுக்குறாங்களோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, இந்த நடிகர் திலகத்தை கண்ட பாலச்சந்திரனின் நினைவ நினைவலைகளை நயத்துடன் புலப்படுத்துக கேட்டிருக்காங்க. ஸோ நான் வந்து இன்னும் இந்த நடிகர் திலகம் லெசனே வந்து நான் இன்னும் வீடியோவாக போடலை. அது இந்த இந்த இயர் புதுசாக ஆட் பண்ணியிருக்க லெசன், பழைய பழைய லெசனில் இல்லை, நான் இன்னும் அதை போடலை. அப் நான் வந்து அந்த லெசன் போடும் போது உங்களுக்கு மார்க் பண்ணி கொடுத்துட்றேன். அண்ட் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இந்த கொஸ்டின்லாம் கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்க மாட்டாங்க. ஓகேங்களா? So don't worry. சென்னையில் உள்ள மயிலாப்பூர் கந்தக்கோட்டை பகுதிகளில் பகுதிகள் செய்யுளில் எவ்விதம் காட்சிப்படுத்தப்படுகிறது, இதுதான் வந்து ரொம்ப important. Page number triple one எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு இதில் என்ன டவுட்டுன்னா, இப்போ கந்தக்கோட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அது இங்கே இருக்குது, சரிங்களா? தெய்வமணி மாலையில் இருக்குது. அந்த கந்தக்கோட்டம்ன்றது இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். அதுவே மயிலாப்பூர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது அப்படியே இங்கே இருக்குது. இதில் மயிலா மாமயிலை பற்றி இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் கந்தக்கோட்டம் எப்படி எழுதுறீங்க அப்படின்னா, கந்தக்கோட்டத்துக்கு ஏற்கனவே இந்த செய்யுளுடைய பொருள் படிச்சிருப்பீங்க. அறம் செய்வார் நிறைந்திருக்கும் சென்னையில் கந்தக்கோட்டத்து திருக்கோயிலில் எழுந்தருளிருக்கும் கந்தவேலை. அப்போது கந்தக்கோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சப்டாபிக் கொடுத்து கந்தக்கோட்டம் ஓகேங்களா? இதை எழுதிக்கணும். ஓகேங்களா? இதிலேருந்து இதில் தேவையில்லாததெல்லாம் நிறைய இருக்குது. இது இது வரைக்கும் எழுதிக்கோங்க போதும். இப்போ அதுவே மயிலாப்பூர்னு எடுத்துக்கிட்டோன்னா அங்கே நிறைய விஷயம் இருக்குது. ஓகேங்களா? மயிலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா முதல்ல மயிலாப்பூர் சிறப்புகள் அப்படின்றத ஒரு பாயிண்ட்டாக கொடுங்க. அதுக்கப்புறம் மயிலை பதிகத்தில் காணப்பெறும் விழாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒரு பாயிண்ட்டாக கொடுத்துருக்கோங்க. இதுக்கு சாரி நான் அப்படியே வரேன். ஃபஸ்ட்டு முன்னுரை இங்கே இருக்குல்ல, இது எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் மயிலாப்பூர் சிறப்புகள், மயிலை பதிகத்தில் காணப்பெறும் விழாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டும் எழுதிட்டு, அதுக்கப்புறம் கந்தக்கோட்டம் சொல்லிட்டு அங்கே நான் சொல்லியிருந்தேனே அந்த பேராகிராஃப் எழுதிட்டு, அதுக்கப்புறமா மயிலையில் அதான் அந்த ஆற அந்த திருவிழா பங்குனி உத்திர திருவிழான்னு சொல்லிட்டு இந்த பாடலின் பொருளை எழுதிக்கோங்க. ஓகே, இது வரைக்கும் நீங்கள் எழுதுனா போதும், உங்களுக்கு அதுக்கான மார்க் வந்து கொடுத்துருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ இந்த ஃபிஃப்த்து யூனிட்டில் ஆல்மோஸ்ட் எல்லாமே பார்த்துட்டோம். இந்த நடிகர் திலகம் கொஸ்டின் மட்டும் தான் நம்ம பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for Watching.